வணக்கம் நண்பர்களே. நவராத்திரியின் ஏழாவது நாள் நம்மை காக்கும் உக்கிர தெய்வம் அன்னை காலராத்திரி தேவியின் வரலாறு இது. 9 துர்கா வடிவங்களில் இவள் ஏன் மிகவும் பயங்கரமானவள்? ஒரு துளி இரத்தம் சிந்தினால் ஆயிரமாக பெருகும் ஒரு அசுரனை அவள் எப்படி அழித்தாள்? இந்த கேள்விகளுக்கான பதில்தான் இந்த கதை. வாருங்கள், காலத்தையும் அழிக்கும் காளியின் கதையை பார்ப்போம். ரத்தம் சிந்தினால் பெருகும் அசுரன் காலராத்திரி மகா ரகசியம். ஒரு காலத்தில் சும்பன் நிசும்பன் என்ற இரு அசுரர்கள் உலகையே அச்சுறுத்தினர். அவர்கள் தங்கள் அண்ணன் ரக்தபீஜனின் சக்தியால் இன்னும் வலிமையடைந்தனர். ரக்தபீஜனுக்கு பிரம்மா கொடுத்திருந்த ஒரு அற்புத வரம் இருந்தது. அவனது ரத்தம் தரையில் சொட்டும் இடமெல்லாம் அங்கே ஒரு புதிய ரக்தபீஜன் தோன்ற வேண்டும் என்ற வரம். இதனால் அவனை யாராலும் வெல்ல முடியவில்லை. எவ்வளவு வீரர்கள் போராடினாலும் அவனின் ரத்தம் விழுந்த இடமெல்லாம் ஆயிரக்கணக்கான ரக்தபீஜர்கள் தோன்றினர். இந்த அசுரர்கள் மூன்று உலகங்களையும் கைப்பற்றினர். தேவர்களை தங்கள் சிங்காசனங்களில் இருந்து விரட்டி சொர்க்கத்தில் பயமும் இருளும் பரவச் செய்தனர். முன்னர் மகிஷாசுரன் அழிந்தபின் அமைதி நிலவும் என்று எண்ணிய தேவர்கள் இப்போது மேலும் பெரும் துயரத்தில் மூழ்கினர். அவர்கள் அனைவரும் அன்னை சந்திரகண்டியை வேண்டிக் கொண்டனர். அம்மா, எங்களை காப்பாற்றுங்கள். இந்த அசுரர்களை யாராலும் வெல்ல முடியவில்லை. நீங்களே எங்கள் ஒரே நம்பிக்கை. தேவர்களின் அபயக்குரலை கேட்டு அன்னை சந்திரகண்டிகா தேவி அடக்க முடியாமல் தன் உடலில் இருந்து சண்டிகா தேவியை வெளிப்படுத்தினான். அவள் அசுர படைகளை எளிதில் அழித்தாலும் அவளுக்கு பின்னால் ஒரு பெரிய சவால் காத்திருந்தது. அசுரர்களின் தலைவன் இப்போது களத்தில் இறங்கினான். ரக்தபீஜன் சண்டிகா தேவி அவனை தாக்க தாக்க இரத்தம் சிந்தியது. ஒருவனுக்கு பதிலாக இரண்டாயினர், 2000க்கு பதிலாக நான்காயினர். போர் நடக்கும் இடம் முழுவதும் ரக்தபீஜன்கள் பெருகி தேவர்களும் குழப்பத்தில் ஆழ்ந்தனர். அப்போதுதான் போர் உச்சகட்டத்தை அடைந்தது. இந்த பேராபத்தை முடிக்க சண்டிகா தேவி தன் உடலில் இருந்து மிகவும் உக்கிரமான ஒரு வடிவத்தை உருவாக்கினார். அவள்தான் காலராத்திரி. ஒரு பயங்கரமான ரூபத்தில் அவதரித்தாள். அவளின் உடல் கருநிறமாக மின்னியது. கண்கள் எரியும் தீக்கதிர்கள் போல ஜொலித்தன. கூந்தல் புயலென சுழன்றது. கழுத்தில் எரியும் மாலைகளும் எலும்புகளின் அலங்காரங்களும் இருந்தன. அவள் வாகனமாக கழுதை மீது அமர்ந்தாள். வலது கைகளில் ஆசீர்வாதமும் அபயமும், இடது கைகளில் இரத்தம் பாயும் கொடுவாளும் தாழியும் இருந்தன. இவள்தான் காலராத்திரி, இருளின் இரவு போல பயங்கரமான தெய்வம். காலராத்திரி போர்க்களத்தில் தோன்றியவுடன் அசுரர்களின் கண்களில் பயம் தெரிந்தது. ரக்தபீஜனுடன் கடுமையான யுத்தம் தொடங்கியது. அவள் வாளால் அவனை தாக்கினாள். அவனது ரத்தம் தரையில் சொட்ட உடனே புதிய ரக்தபீஜர்கள் உருவானார்கள். ஆனால் இந்த முறை வேறுபட்டது. காலராத்திரி தனது நாக்கை விரித்து தரையில் சொட்டும் ஒவ்வொரு துளி ரத்தத்தையும் குடித்தாள். அவளது முகம் தீப்பிடித்த சூரியனைப் போல பிரகாசித்தது. ரத்தம் தரையை தொடவில்லை. புதிய ரக்தபீஜர்கள் உருவாகவில்லை. இறுதியில் அவன் பலவீனமடைந்து தரையில் விழுந்தான். ஒரே வெற்றிகரமான அடி கொடுத்து அவளை முழுமையாக அழித்தாள். ரக்தபீஜன் அழிந்ததும் சும்பன் நிசும்பனின் சக்தியும் குறைந்து தேவர்கள் மீண்டும் தங்கள் சிங்காசனங்களை அடைந்தனர். மூன்று உலகங்களிலும் அமைதி நிலவியது. அவ்வாறு நவராத்திரியின் ஏழாவது நாளில் வழிபடும் அன்னை காலராத்திரி தீய சக்திகளை களைந்து தம் பக்தர்களுக்கு பயமின்றி வாழ்வை அருளினாள்.